ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி குப்பை கிடங்கில் பிளாஸ்டிக் கேரி பேக் உள்ளிட்ட கழிவுகள் திடீரென்று தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. ஆலங்குளம் அம்பை சாலை புகை மண்டலமாக மாறியது. வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றனர். காற்றின் வேகத்தால் தீப்பிடித்து புகை வேகமாக பரவியதால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பாதிப்பு. 6 மணி நேரத்திற்கு மேலாக போராடி ஆலங்குளம் தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் அம்பாசமுத்திரம் செல்லும் பிரதான சாலையில் வாட்டர் டேங்க் அருகே ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியின் மிகப்பெரிய குப்பை கிடங்கு உள்ளது. இங்கு ஆலங்குளத்தில் சேகரிக்கப்படும் மக்காத குப்பைகள் டன் கணக்கில் குவித்து வைக்கப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் கேரி பேக் உள்ளிட்ட கழிவுகள் மலை போல் குவிந்து கிடக்கின்றது. இந்த குப்பை கிடங்கில் நேற்று மாலை திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. காற்றின் வேகம் அதிகரித்ததால் தீ மளமளவென்று பரவியது. இதனால் புகை மூட்டமாக மாறியது. துர்நாற்றத்துடன் புகை மளமளவென்று கிளம்பி வந்ததால் யாரும் அருகில் செல்ல முடியவில்லை. ஆலங்குளம் அம்பை சாலையில் வாகன ஓட்டிகள் வாகனத்தின் முகப்பு விளக்கை எரியவிட்டு சென்றனர். இந்த புகை மூட்டத்தால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். தகவல் அறிந்ததும் ஆலங்குளம் தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து வந்தனர். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் உதவியுடன் சுமார் 6 மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி குப்பை கிடங்கில் தீப்பிடித்து எரிந்த சம்பவம் ஆலங்குளத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.